எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ ஊடாக ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டார்கள், அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தற்போதைய சூழ்நிலையில் அந்த உரிமைகளை வென்றெடுப்பதற்காக எவ்வாறான ஒரு பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருப்பதோடு தற்போதைய நாட்டில் நிலவுகின்ற வாழ்க்கை செலவு சம்பந்தமான ஒரு சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனல் சேனல் ஊடாக பல வீடியோ தகவல்கள், குறிப்பாக ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமான பல வீடியோ தகவல்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் பொதுவாக சில வீடியோக்களில் ஒரே தகவல் மீண்டும் மீண்டும் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கும். நீங்கள் நிச்சயமாக ஓய்வூதிய நலன் பெறுவோர் பொறுமையாக அந்த வீடியோக்களை பார்த்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தகவல்கள் சகல ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதை எங்களுடைய உயரிய குறிக்கோளாக கொண்டிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று சுற்றறிக்கை சம்பந்தமாக பல வீடியோ தகவல்களை நான் கதைத்திருக்கின்றேன். சில நேரம் நீங்கள் அப்டேட் ஆன ஒரு விடயமாகவும் இருக்கலாம். இருந்தாலும் இதில் பாதிப்புக்குள்ளாகிய விதம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சுற்றறிக்கையினுடைய இலக்கம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று என்ற சுற்றறிக்கை என்பது இலங்கையில் ஓய்வூதிய நலன் பெறுவோர் எளிதில் மறக்கக்கூடிய ஒரு சுற்றறிக்கை அல்ல. ஏனெனில் இந்த சுற்றறிக்கையை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி இது வெளியிடப்பட்டிருந்தது சுற்றறிக்கையுடைய இலக்கம். இந்த சுற்றறிக்கையில ஐந்தாம் பக்கத்துல உங்களுக்கு அப்போதைய அரசாங்கம் ஓய்வூதிய நலன்கள் எவ்வாறு வழங்கப்படும் என்பது சம்பந்தமான விளக்கத்தினை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வந்தது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் வந்து ஐந்து கட்டங்களாக வழங்கப்படக்கூடியதாகவும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை இந்த நலன்கள் கட்டங்கட்டமாக ஐந்து கட்டங்கள் ஐந்து ஆண்டுகளில் கட்டங்கட்டமாக வழங்கப்படுவதற்கு இருந்தது. இதில் முதல் இரண்டு கட்டங்களுக்கும் அந்தந்த வரவு செலவு திட்டத்தில நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கட்டங்களுக்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது, பத்தொன்பது, பதினெட்டு இந்த மூன்று ஆண்டுகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. எனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தான் இதுல இந்த ஓய்வூதியம் நலன் பெறுவோர் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளானார்கள். எனவேதான் புதிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்றிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக கூடுதலான கவனம் செலுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் சாரி ஜூலை முதலாம் தேதியிலிருந்து அவர்களுக்குரிய நலன்களை விரைவாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறு தான் இவை பாதிப்புக்குள்ளாகி இருந்தன. அதாவது மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கட்டங்களுக்கு அந்தந்த வரவு செலவு திட்டத்தில நாட்டில் நிலவிய கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடிகள், மற்றும் புரட்சி, ஒரு அரசியல் புரட்சி நிலைமைகள், இதுகளை காரணம் காட்டி என்ன சொன்னால் அந்தந்த வரவு செலவு திட்டத்தில நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததன் காரணமாக ஓய்வூதியர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருந்தார்கள். இந்த சுற்றறிக்கையை உங்களுக்கு பார்க்கக்கூடிய தமிழ் மொழியிலும் இது கிடைக்கும். நான் இதுல அந்த கொடுப்பனவு சம்பந்தமாக அனைத்து விடயங்களும் இதுல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இது முறையாக நடைமுறைப்படுத்தாததன் காரணமாக ஓய்வூதியர்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். அரசியல் காரணங்களும் காரணமாக இருக்கிறது. நிச்சயமாக இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சத வீதத்தையாவது அவர்கள் வழங்கியிருக்க வேண்டும். தற்போதைய பொருளாதார நிலையை நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு தேங்காயின் விலை பொதுவாக சராசரியாக நாட்டில் எந்த பகுதியில் பார்த்தாலும் இந்த இருநூற்றி முப்பது இருநூற்றி ஐம்பதுக்கு இடையில அதனுடைய விலை காணப்படுகிறது. எனவே சகல அரச ஊழியர்கள் உட்பட ஓய்வூதிய நலன் பெறுவோர், பொதுமக்கள் அனைவரும் இதில் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். தேங்காய்க்கே கிட்டத்தட்ட சில குடும்பங்கள்ல பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. எனவே இந்த நலன்களை பெற்றுக் கொடுப்பதற்கு புதிய அரசாங்கம் சில நடவடிக்கைகள் எடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில பல ஓய்வூதிய சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் இந்த அரசாங்கத்துக்கு பெரிய அளவிலான ஒரு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இது சமூக சகல சமூக நிலைமைகளிலும் இது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மற்றது இது இதன் இந்த அரசாங்கத்தினுடைய இதோட தீர்வு என்ன என்பது சற்று காலதாமதமாக இருக்கிறது. சுற்றறிக்கை இறுதியாக கிடைத்த தகவலின்படி மே மாத இறுதிக்குள் வெளியிடப்பட வெளியிடப்பட இருப்பதாக பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சு வந்து அமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் எப்படி மே மாதத்துக்குள் அந்த சுற்றறிக்கையை எதிர்பார்க்க முடியும்? ஏனெனில் ஜூன் ஒன் ஜூலை ஒன்றிலிருந்து நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது. மற்றது இதுக்கு தீர்வாக அவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன கட்டம் மூன்று நான்கு ஐந்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அது முழுமையாக கிடைக்குமா என்றால் இல்லை. அதையும் அவர்கள் கட்டங்கட்டமாகத்தான் உங்களுக்கு வழங்குவார்கள் என்பது ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் கருத்துக்களின் அடிப்படையில் எங்களுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே பார்ப்போம். நாங்கள் நீங்கள் இந்த சூழ்நிலைகளை நன்றாக ஒவ்வொரு அரசு ஓய்வு பெற்றோரும் சரியாக பகுப்பாய்வு செய்து உங்கள் நீங்கள் சார்ந்திருக்கின்ற தொழிற்சங்க அதாவது ஓய்வூதிய நலன் சார் சங்கங்களுடன் கலந்துரையாடி இவற்றை பெற்றுக்கொள்வது மிக அவசியமாகிறது. இவ்வாறு தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கை ஓய்வூதியம் பெறுவோருக்கு முக்கியத்துவம் உடையதாக காணப்பட்டது. இதில் பாதிக்கப்பட்டோர் தங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டு விட்டதாக ஒரு வழக்கு தாக்குதல் ஒன்றையும் அவர்கள் செய்திருந்ததை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு இது பிரச்சனைக்குரிய விடயமாக பார்க்கப்பட்டது. இவ்வாறான ஏதேனும் ஒரு குறிப்பான முக்கியத்துவம் மிக்க ஒரு பெருமதியான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.